Hi everyone, first of all T N E A engineering அட்மிஷனை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா கவுன்சிலிங்க்குமே முக்கியமாக ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அந்த ரிசர்வேஷன் அடிப்படைன்னு வருது. நிறைய பேர் அது புரிஞ்சுக்காமையே Low cut off-ஆக வாங்கிடுவோம், அதனால் எங்களுக்கு சீட் கிடைக்காது, அதனால் நாங்கள் நேராக போய் அட்மிஷன் போட்டுக்கிறோம். நிறைய பேர் அந்த புரிதல் இல்லாமலே அதிக கட் ஆஃப் எடுத்தவங்க கூட நேராக போய் சேர்ந்துடுறாங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணாமல். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் ஹோப் கொடுக்குறக்காக இந்த வீடியோவில் நான் பேச வந்திருக்கேன். எந்தெந்த கட் ஆஃப் மாணவர்கள் கரெக்டாக கேட்டுக்கோங்க, என்னென்ன கட் ஆஃப் கேட்டகரி. இப்போ ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கணும்னா என்ன என்ன பண்ணணும், ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கவங்க என்ன பண்ணணும், கம்யூனிட்டி வைஸ் சொல்ல போகிறேன். ஸோ ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பட் இது கிளியர் அண்ட் கட்டாக கரெக்டாக சொல்லிடுறேன். அப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிரும். அப்போ அந்த கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது இந்தந்த கோர்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜாக கிடைக்குங்கிறது நான் சொல்ல போகிறேன். கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் காலேஜ் தான் அதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நல்ல கல்லூரியில் படித்தா மட்டுமே உங்களுக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எவ்வளவோ வீடியோவில் நான் சொல்லிட்டேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். And like like like. So இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்இஏ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா try to select triple E, mechanical, civil, E C E other than computer centric courses. நான் இதை தானே சொல்கிறேன். நீங்கள் வந்து பிலோ ஒன் ஃபிஃப்டியாக இருக்கிறவங்க, ஃபஸ்ட் நான் பிலோ ஒன் ஃபிஃப்டி சொல்லிடுறேன், அப்புறம் எபோ ஒன் ஃபிஃப்டி சொல்கிறேன். இருந்தீங்கன்னா பிசி, ஓசி, பிசிஎம், எம்பிசியாக இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா triple E, mechanical, civil, E C E select பண்ணுங்கள். இசிஇ ஃபஸ்ட் ஆப்ஷனாக வைங்க. கம்ப்யூட்டர் வைக்க வேணாம் நான் சொல்லவே இல்லை. கம்ப்யூட்டர் டாப் காலேஜில் top tier one, tier two, tier three ஏதாவது இருந்தால் வைங்க. அண்ட் கிடச்சா கிடைக்கட்டும். அண்ட் ரெண்டாவது ஆப்ஷனாக இசிஇ, மூணாவது ஆப்ஷனாக வந்து ட்ரிபிள் இ, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல், சிவில், அந்த மாதிரி கோர் பிரான்ச்சஸாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான நல்ல காலேஜ் கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி பிலோ இருக்கிறவங்க கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணலை, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு டயர் ஃபைவ், டயர் ஃபோர் கல்லூரியில் போய் மாட்டிக்குவீங்க. நிறைய பேர் டயர் டயரை சொல்கிறீங்க சார், அந்த டயர்னா என்ன, அப்புறம் நிறைய அந்த காலேஜஸ் லிஸ்ட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்க. அதை நான் சொல்கிறேன் வரக்கூடிய வீடியோஸ்லாம். ஸோ அதனால் தயவு செய்து அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க கல்லூரியில் போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது பெட்டரா, ஒரு நல்ல கல்லூரியில் போய் மெக்கானிக்கல் படிக்கிறது பெட்டரான்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஆனால் உங்கள் ஸ்கில் எங்கே போனாலும் டெவலப் பண்ணிக்கணும், அப்போ தான் வேலைவாய்ப்பு அதிகம். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தால் எபோவ் ஒன் ஃபிஃப்டியாக இருந்தால் நல்லா கேட்டுக்கோங்க, எபோவ் ஒன் ஃபிஃப்டியாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. எல்லா டயர் ஒன் டயர் டூவில் கண்டிப்பாக ஏதோ ஒரு சீட் கிடச்சிரும். அதாவது டாப் கல்லூரி, டாப் ஃபிஃப்டி கல்லூரி, சிக்ஸ்டி கல்லூரின்னு போடுறோம்ல, அதுலேயே உங்களுக்கு கிடச்சிரும். சிஎஸ்சி சென்ட்ரிக் கோர்ஸும் ட்ரை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ்னால் எல்லாமே A D S, A M L, computer science, I T, E C E, triple E அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்கள் இஷ்டம் இருந்தால் நீங்கள் கோர் பிரான்ச்சஸ் மெக்கானிக்கல், சிவில் அதுவுமே ட்ரை பண்ணலாம். பட் உங்களுக்கு இ சிஎஸ்சியே ஈஸியாக கிடச்சிரும். ஒன் ஃபிஃப்டிலேருந்து இரநூறு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ ஒன் ஃபிஃப்டி இருக்கிறதாலும் சேஃப் தானே, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். S C, S C, S T below one ஃபிஃப்டியாக இருந்தால் என்ன பண்ணணும்னா can try tier one, tier two college try பண்ணலாம். அதில் என்ன ட்ரை பண்ணணும்னு பாருங்கள். மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ, Other than C S C courses. C S C கோர்ஸ்னால் A D S, A M L, I T, I O T, computer science எல்லாம் இருக்குல்ல, ஐடி எல்லாம். அதை தவிர அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், சாய்ஸ் ஃபில்லிங்கில் மேலே வைக்கலாம். ஆனால் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் உறுதியாக மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் தயவு செய்து ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். அதுவும் எஸ்சி, எஸ்சி, எஸ்டி சுத்தமாக பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. நூற்றி பத்து, நூறு, நூற்றி இருபது வச்சுருந்தா கூட பயப்பட வேண்டாம். சரியா? அடுத்தது இப்போ வாங்க, நம்ம ஜென்ரலாக வர கம்யூனிட்டி சொல்கிறேன். Above one fifty cut off இருந்தால் students try tier one, tier two colleges. Tier one, tier டூலேயே நமக்கு வந்து கிடைக்க மேபி சான்ஸ் இருக்குது. சிஎஸ்சி மாதிரி கோர்சஸ் வரும்போது அந்த ஒன் ஃபிஃப்டி கீழே, அந்த one fifty five, one fifty, one sixty வரும்பொழுது சிஎஸ்சி கோர்சஸ் மேபி டாப் காலேஜில் கிடைக்காது, ஒரு டயர் த்ரீ அந்த மாதிரிலாம் கிடைக்கும். பட் டயர் ஒன், டயர் டூவில் உங்களுக்கு கோர் பிரான்ச்சஸ், சர்க்யூட் பிரான்ச்சஸ் எல்லாம் கிடைக்கும். Select core branches or circuit branches cut off one fifty to one seventy students. நீங்கள் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் கோர் பிரான்ச்சஸும் சர்க்யூட் பிரான்ச்சஸும் பாருங்கள். அதாவது மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள், இசி அதிகமாக ட்ரை பண்ணுங்கள். சிஎஸ்சியும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. அதனால் நான் அப்படி சொன்னேன். சரி, இதிலே வாங்க. எபோவ் ஒன் செவன்ட்டியாக இருந்ததுன்னா cut off can try C S C centric courses or any other courses. நீங்கள் தாராளமாக ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தீங்கன்னா சிஎஸ்சி கோர்ஸும் ட்ரை பண்ணலாம், எந்த கோர்சஸ் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? யார் வேணாலும் எது வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. ஆனால் ஒரு சேஃபர் சோனுன்னு ஒன்று இருக்கலாம், அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம இஷ்டம். S C, S C, S T can try all C S C branches above one ஃபிஃப்டியாக இருந்தால், அது நான் முதல்ல சொல்லிட்டேன். எபோவ் ஒன் ஃபிஃப்டியாக இருந்தால் எல்லா கோர்ஸுமே ட்ரை பண்ணலாம். எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்லாம் விட்டீங்க சார். ஓசியாக இருந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா நீ நேராக போய் ஜாயின் ஆயிரு, வேறு வழியே கிடையாது. ஒருவேளை உனக்கு டொனேஷன் இல்லாத காலேஜாக போய் ஃபீஸ் கம்மியாக சேர்ந்துரு. டொனேஷன் கட்ட முடியும்னா ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தால் தயவு செய்து நீ போய் டொனேஷன் கட்டி சேர்ந்துரு. இல்லையா ஓசியாக இருந்தீங்கன்னா, ஓசிக்கு மட்டும் தான் சொல்கிறேன், ஓசியாக இருந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உனக்கு கிடைக்கும்னா ஏதோ ஒரு கீழே இருக்க கல்லூரி தான் கிடைக்கும். அது ஓகேனா நீ கவுன்சிலிங் அட்டன் பண்ணு. இதுதான் உண்மை. ஸோ ஓசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி. பிசி, பிசிஎம், எம்பிசி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயப்படவே தேவையில்லை. ஏன் பயப்பட தேவையில்லைன்னா நல்லா கேட்டுக்கோங்க. ஓசிங்கிறது அதர் கேட்டகிரி, அதாவது ஜென்ரல் கேட்டகிரின்னு சொல்லலாம், இல்லை ஓப்பன் காம்படிஷன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே அதில் போட்டி போடுவாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், ரேங்க் லிஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க. B C, M B C, B C M, S C, S C, S T இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் இருக்கிறவங்க எல்லாருமே சூப்பராக சீட் கிடைக்கும். எப்படின்னா ஓசியில் தான் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் செக் பண்ணும். நீங்கள் இருபது சாய்ஸ் கொடுக்குறேன்னா இருபது சாய்ஸில் ஃபஸ்ட்டு சாய்ஸ்லேருந்து இருபதாவது சாய்ஸ் முடி ஓசியில் தான், ஓசியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் இருக்கா சிஇஜியில், ஓசியில் சிஇஜியில் இசிஇ இசி சீட் இருக்கா அப்படின்னு ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு வரும். ஒரு வேளை ஓசியில் இருந்ததுன்னா எடுத்து போட்டுரும், எடுத்து உங்களுக்கு சீட் கொடுத்துரும். ஓசியில் கிடைக்கலனா உங்கள் ரிசர்வேஷன் அடிப்படையில் வரும். இது எல்லாமே ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் நடக்கும். ஏன்னா நமக்கு ரேங்க் ரிலீஸ் ரிலீஸ் ஆகும்போது கம்யூனிட்டி ரேங்க், ஜென்ரல் ரேங்க்னு ரிலீஸ் ஆகும். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. எல்லாமே சிஸ்டம் எல்லாமே ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் நடக்கும். ஆனால் நீங்கள் B C, M B C, B C M, S C, S C, எஸ்டியாக இருந்தீங்கன்னா இந்த ஆறு கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சான்ஸ். ஓசியில் செக் பண்ணிவிட்டு உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும், உங்கள் கம்யூனல் ஜென்ரல் ரேங்க்கில் செக் பண்ணும். ஜென்ரல் ரேங்க்கை வச்சு உங்கள் கம்யூனலில் உங்கள் கம்யூனல் கேட்டகரியில் செக் பண்ணும். பிசியில் இவனுக்கு சீட் இருக்கா, உங்களுக்கு முன்னாடி இருக்கவனா இருந்தால் அவன் எடுத்திருப்பான், அதனால் இருக்காது. அந்த மாதிரி செக் பண்ணிகிட்டே வரும். ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டே வரும். அதில் இருந்ததுன்னா எடுத்து போட்டுரும். இல்லாமல் போச்சுன்னா அந்த இருபது சாய்ஸ் கொடுத்ததில் ஏதோ ஒரு சாய்ஸ் எதுவுமே கிடைக்கலன்னா அது not allotted வந்துடும். அது வேறு விஷயம், நான் அதை பற்றி இங்கே பேச விரும்பல. ஆனால் இந்த கம்யூனிட்டி கீழே வரவங்க பிசியிலேருந்து பிசி, பிசிஎம், ஓ ஓசி கிடையாது, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி வரவங்க கவலைப்பட தேவை கிடையாது. ஸோ அதனால் கம்யூனிட்டி வந்து ரொம்ப முக்கியங்க. இங்கே ரிசர்வேஷன் அடிப்படையில் வரவங்க கவலைப்பட தேவையில்லை, கம்யூனல் ரொம்ப முக்கியங்க இங்கே, சரிங்களா? ஸோ அதனால் ரிசர்வேஷன் அடிப்படையில் வரனால உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் சிஸ்டம் ரெண்டு சான்ஸ், ஏன்னா ஒரு ஒரு கல்லூரிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், ஓசியில் முப்பத்தோரு சதவீதம் சீட்டு வந்து ஒதுக்கிடுவாங்க. அடுத்தது பிசியில் இருபத்தி ஆறு சதவீதம், பிசிஎம்மில் முப்பது மூணு புள்ளி நாலு, அதுக்கப்புறம் எம்பிசியில் இருபது சதவீதம், எஸ்சியில் ஃபிஃப்டீன், எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ த்ரீ பர்சன்டேஜ் அண்ட் எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சியில் த்ரீ பர்சன்டேஜ், எஸ்டியில் வந்து ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. நான் தவறுதலாக சொல்ல நினச்சாங்க, பிரிச்சுட்டாங்க. இப்படி இப்படி வந்து எல்லா பர்சன்டேஜும் ரிசர்வேஷன் அடிப்படையில் பிரிச்சிடுறாங்க ஒரு ஒரு கல்லூரியிலும் ஒரு ஒரு பிரான்ச்லேயும். அதனால உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் வரும்போது ஓசியில் எவ்வளோ சீட் இருக்குது, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட் இருக்குது தெரிஞ்சிடும். ஸோ அதனால் ஓசியில் செக் பண்ணிட்டு தான் உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கும். உங்கள் கம்யூனிட்டியில் கிடச்சா லக்கு தானே. ஸோ அதனால் கம்யூனிட்டி கேட்டகரியில் இருக்கிறவங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. மெஜாரிட்டி பீப்புள் கம்யூனிட்டி கேட்டகரியில் தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் காலேஜ் என்ன இருக்குது, என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஒருவேளை பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்களுக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக சொல்கிறேன், ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா தயவு செய்து கோர் பிரான்ச்சஸும் சர்க்யூட் பிரான்ச்சும் ட்ரை பண்ணு. மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணு. தவிர நீ வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் தான் வேணும்னு அடம் பிடிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிடைக்கும். ஃபோர்த்து டயர் காலேஜில் ஏதோ ஒரு சீட்டு கிடைக்கும், தப்பே கிடையாது. அங்கே போய் படிக்கலாம். ஆனால் பிளேஸ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கும்னு நமக்கு தெரியாது. நீங்கள் தீர விசாரிச்சுட்டு வேணால் சேர்ந்துக்கோங்க. இல்லையா உங்களுக்கு பெஸ்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு அடம் பிடிச்சிங்கன்னா டொனேஷன் கட்டி தான் சேரணும். ஆனால் நான் அதை ஆதரிக்க மாட்டேன். எப்பவுமே நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் எடுங்க. உங்களுக்கு கவுன்சிலிங் மூலியமாக நல்ல காலேஜில் போய் படித்தா ஃபீஸும் கம்மி. ஃபீஸ் கம்மினா கவுன்சிலிங் மூலியமாக போனால் ஒரு ஃபீஸுன்னு வச்சுருப்பாங்களா ப்ரைவேட் காலேஜில் அது. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது கவுன்சிலிங் மூலியமாக போகணும். அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹோப் கொடுக்குறக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து சிஸ்டம் ஒர்க் ஆகுது. இன்னும் தெளிவாக ரேங்க் லிஸ்ட்லாம் வந்ததுக்கப்புறம் பேசினா இன்னும் உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு மனநிலையில் இருங்க. தவிர எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். நான் சொல்ல தான் முடியும், எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். புரிஞ்சுதா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால் தயவு செய்து மனசை விட்டுற வேண்டாம், அதுக்காக தான். Thank you.